மேடு பள்ளங்கள் இல்லாத சாலை எங்குமே கிடையாது. வாழ்விலும் அதுபோலத்தான். மேடு பள்ளங்களை சரிசமமாக பார்த்து கடந்து செல். வாழ்வில் வரும் சறுக்கல்களையும் ஏற்றங்களையும் சரிசமமாக பார்ப்பவனால் மட்டும்தான் வெற்றியோடு நிலைத்து நிற்க முடியும். வெற்றி என்பது தோல்விகளின் அடுத்த நிலை அல்ல, ஒவ்வொரு முயற்சியின் தொடர்ச்சி நிலை. இவ்வுலகில் எதுவுமே சாதாரணமாய் நடப்பதில்லை. ஒவ்வொன்றிற்கும் மிகப்பெரிய காரணம் இருக்கும். இப்பொழுது உனக்கு அந்த காரணம் புரியவில்லை, அவ்வளவுதான். உன்னை விட்டு விலகிய எதற்கும் நீ கவலையில் அழுது கொண்டு இருக்காதே. ஏனென்றால் அது உனக்கானது அல்ல என்று இப்பொழுது உனக்கு புரியவில்லை, அவ்வளவுதான். உன்னை சுற்றி இருக்கும் எதுவும் சாதாரணமாய் உன்னை சேர்ந்ததில்லை. அனைத்திற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். பொறுமையுடன் புரிந்து கொள். ஒரு சில பொருட்களை ஒரு சில அளவில் சேர்க்கும் பொழுதுதான் ஒரு சில உன்னதமான ரசவாத நிலை ஏற்படும். அதுபோல உன்னுடைய முயற்சிகளிலும் எந்தெந்த இடங்களில் எப்படி எதை செயல்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள். உன்னாலும் புதிய நிலைகளை உருவாக்க முடியும். நீயும் தனித்துவமானவன் என்று உணர்ந்து கொள். சர்க்கரை இனிப்பானதுதான். அதற்காக எல்லா நேரமும் சர்க்கரையை மட்டுமே சாப்பிட முடியாது. வெற்றியும் அதுபோலதான் என்பதை புரிந்து கொள். நரி தந்திரமானதுதான். அதற்காக எல்லா இடங்களிலும் அதன் தந்திரம் பயன்படாது. சில இடங்களில் ஆமையைப் போல பொறுமையும் இருந்தாக வேண்டும். உனக்கென்று ஒரு சிறப்பான சந்தர்ப்பம் வரும் என்று காத்திருக்காதே. இப்பொழுதே இறங்கி செயல்படு. உன் சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்க முயற்சி செய். திறமை இல்லை என்று வருந்துவதை நிறுத்து. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை நிச்சயம் இருக்கிறது. அதை உணர்ந்து செயல்படு. உன் நண்பன் எதை செய்து வெற்றி அடைந்தானோ அதையே செய்தால் நீயும் வெற்றி அடையலாம் என்று நினைக்காதே. அவனுடைய செயலுக்கு அவனுக்கு வெற்றி கிடைத்தது. நீ என்ன செய்கிறாயோ அதை பொறுத்து உனக்கு வெற்றியோ தோல்வியோ கிடைக்கும். உன் நண்பனை விட நீ மிக மிக தனித்துவமானவன், தனித்திறமை வாய்ந்தவன் என்பதை மறக்காதே. வெற்றியை கொண்டாட 1000 உறவுகள் ஒன்று சேரும். ஆனால் தோல்வியில் ஆறுதல் சொல்ல உன்னை சுற்றி யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் நாளைய வெற்றியும் உன்னுடையது மட்டும்தான். இன்னொருவரிடம் இருக்கும் சிறப்பான பொருளை நினைத்து ஏங்காதே. உன்னிடம் இருப்பதை சிறப்பாய் உணர்ந்து கொள். ஏனென்றால் அதுதான் உன்னுடையது, உனக்கு அழகு. அதனால்தான் அது உன்னிடம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். சில நேரங்களில் சூழ்நிலைகள் உன்னை தூக்கி எறிய காரணம் நீ இருப்பதை விட மிக பெரிய இடத்திற்கு செல்ல வேண்டும், அதற்கான தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதனால் மட்டுமே. இப்போது உனக்கு வந்த தோல்வியில் நீ கற்றுக்கொண்டதை நீ தலைவனான பின்பு செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தோல்வி உனக்கு 1000 பாடங்களை கற்றுத்தருகிறது. உண்மையில் கர்மா என்பது போன ஜென்மத்திலிருந்து நீங்கள் கொண்டு வந்தது அல்ல. நேற்று நினைத்ததுதான் இன்று உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் கர்மா. யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கும் நடக்கும். சில நேரங்களில் சில மனிதர்கள் உங்களை உயர்த்தி வைக்கலாம், சில நேரங்களில் தூக்கி எறியலாம். அவர்களின் இடத்திற்கு நீ செல்லாதே. உனக்கான இடத்தை நீயே உருவாக்கிக்கொள்.
எந்த உறவு உன்னை உயரத்தில் கொண்டு சென்று வைத்ததோ அதே உறவுதான் அதல பாதாளத்தில் தள்ளிவிடும். உயரத்திற்கு செல்லாதே, பள்ளத்திற்கும் செல்லாதே. உனக்கான இடத்தை தேர்ந்தெடுத்து அதில் மட்டும் நீ இரு. எல்லா உறவுகளும் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. சிலர் இன்னும் உறவுகளாய் இருப்பதே மிக பெரிய விஷயம் என்பதை புரிந்து கொள். உனக்கு நான் இருக்கிறேன் என்று பிறர் சொல்ல வேண்டும் என்று நினைக்காதே. நான் இருக்கிறேன் என்று உன் இதயம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதுவும் கடந்து போகும் என்று ஆறுதலாய் சொல்லிக் கொள்வது தோல்வி சூழ்நிலையில் மட்டுமல்ல, வெற்றியிலும் சொல்ல கற்றுக்கொள். இவ்வுலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. எந்த ஒரு மனிதனாலும் சரியானதை தேர்ந்தெடுக்கவும் முடியாது, சிறப்பாய் செயல்படவும் முடியாது. ஒவ்வொரு நொடியிலும் வாழ கற்றுக்கொள். அதுவே சரியானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். வாழ்க்கை ஒரு சக்கரம் என்பது சரிதான். ஏற்றங்கள் எப்போது வரும், இறக்கங்கள் எப்போது வரும் என்று யாருக்குமே தெரியாது. காலம் உன்னை எங்கு அழைத்து செல்கிறதோ அந்த இடத்தில் சென்று கொண்டே இரு. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத விஷயத்தை அற்புதமாய் காலம் உனக்கு தரும். அழகாய் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள். சரியானது தவறானது என்று எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு வார்த்தைகளும் இல்லை. தேவையானது என்றால் சரி, தேவையில்லை என்றால் அது தவறு, அவ்வளவுதான். உனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அது உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எந்த ஒரு அவசியமும் இல்லை. இல்லாததை நினைத்து ஏங்கி தோல்வி அடைந்து கொண்டே இருக்காமல் இருப்பதை வைத்து வெற்றி அடைய முயற்சி செய். உனக்கு தோல்வி வர காரணம் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல, உன்னுடைய முயற்சியில் நீ செய்யாத கவனம்தான். உன்னை வீழ்த்த 1000 பேர் இருந்தாலும் உன்னை உயர்த்த நீ ஒரு ஆள் மட்டுமே போதும். வானளவு உயர்ந்து நிற்க முடியும். இப்பொழுது சரித்திரத்தில் பெயர் பதித்தவர்கள் அனைவருமே ஒரு நாள் எதுவுமே இல்லாமல் இருந்தவர்கள்தான். மறந்து விடாதீர்கள். பணம் வேண்டுமென்று பணத்தின் பின் ஓடாதே. பிச்சைக்காரனிடம் கூட பணம் இருக்கிறது. ஆனால் மரியாதை எல்லோருக்கும் எல்லா இடங்களிலும் கிடைப்பதில்லை. உனக்கு தேவையானது எது என்று உணர்ந்து கொள். மனதில் 1000 கவலைகளும் சங்கடங்களும் இருந்தாலும் உன் சிரித்த முகமே ஒருவனை வெற்றியாளனாய் மற்றவர்களுக்கு காட்டும். சிறந்த இடத்திலிருந்து சிறப்பாய் வாழ்வது உண்மையில் சிறப்பான விஷயம் இல்லை. எந்த இடத்தில் இருந்தாலும் சிறப்பாய் வாழ்வதே மிகச் சிறந்த விஷயம். கடந்து போகும் நிலைக்கு மனம் பக்குவப்பட்டு விட்டால் தாங்க முடியாத விரக்தியின் உச்சிக்கு சென்றாலும் அதை ஒரு பொருட்டாக மனம் நினைக்காது. சிலரின் ஆறுதல் என்ற பெயரில் குற்ற உணர்ச்சியை தூண்டும் வார்த்தைகளிடமிருந்து விலகியே இருங்கள். எதிரியிடம் கூட பழகிவிடலாம், ஆனால் காரியவாதியிடம் ஒருபோதும் பழகாதீர்கள். நம்பிக்கையை விதைக்காமல் உயரத்தை அறுவடை செய்ய முடியாது. பொக்கிஷமாய் உங்கள் விதைகள் இருந்தால் உங்கள் வெற்றி வானத்தை கூட எட்டி பிடிக்கும். போலிகளுக்கு எப்பொழுதுமே வலிமை இருக்காது, கூச்சல் மட்டுமே இருக்கும். உண்மைக்கு எந்தவித கூச்சலும் தேவையில்லை. அது அதனுடைய வலிமையில் நின்று ஜெயிக்கும். எப்பொழுதுமே அதே போல் இருப்பதில்லை. ஒவ்வொரு நொடியும் மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. மாற்றத்தை உணர்ந்தால் மட்டுமே மகிழ்ச்சியாய் வாழ முடியும். நீங்கள் செய்த ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு நிரூபித்து சலித்து போகாதீர்கள். கெட்டவர்களாகவே வாழ்ந்து விடுங்கள், தவறில்லை. வாழ்வில் நடந்த எந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் அன்றே முடிந்து விடுவதில்லை. அதன் நினைவுகளால் ஒவ்வொரு முறையும் சுழன்று கொண்டே இருக்கும். கையில் வைத்து சுழற்றுவதில் தவறில்லை, அதனோடு சுழன்று போகாமல் இருக்க வேண்டும். தொட முடியாது, தாண்ட முடியாது என்று தெரிந்தும் முயற்சி செய்யும் அலைகளைப் போல உங்கள் முயற்சிகள் இருக்க வேண்டும். ஒரு நாள் சுனாமி போல வெற்றியை அடைந்து விடலாம். வலிகளை சிறிதும் வெளிக்காட்டாமல் கம்பீரமான முகத்தோடு உங்கள் எதிரி முன் வாழ்ந்து விடுங்கள். யாருமே அறியாத பல முகங்கள் அனைவரிடமும் உண்டு. அது தெரியும் வரைதான் எல்லோருமே நல்லவர்கள். இன்று இருக்கிறோம், இது மட்டும்தான் உண்மை. நாளை இருப்போமா என்பது சந்தேகம். நாளைய வெற்றியை தேடாமல் இந்த நொடியை வெற்றியாய் வாழுங்கள். மனவலியை குறைக்க தலைவலிக்குள் ஒளிந்து கொள்கிறோம். நிறைய தலைவலியில் மறைந்திருக்கும் ரகசியம் இதுதான். அனைத்தையும் இழந்த பிறகு கிடைக்கும் மிகப்பெரிய மன வலிமைதான் எதையும் எளிதாக கடந்து போகும் மனநிலை. நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நீங்கள் செய்யும் முயற்சிகளை முழு விருப்பத்தோடு செய்தாலே போதும். நீங்கள் நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிஜமாகும். கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. தோல்வியை நினைத்து கொண்டே இருக்காமல் அடுத்து உங்களது தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்யுங்கள். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றி என்பது இந்த நொடி ஜெயித்தவனுக்கு மட்டுமே உரித்தானது இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் ஜெயிக்கலாம். வெற்றி உங்களையும் சேரும். நாம் ஒரு செயலை செய்யத் தொடங்கும் பொழுது வரும் தயக்கத்திற்கும் தடுமாற்றத்திற்கும் யோசித்து கொண்டே இருந்தால் உங்களது முயற்சியில் தோல்வி மட்டுமே மிஞ்சும். உங்கள் தோல்வியில் மற்றவர்களின் வார்த்தைகளை என்றுமே ஊக்குவிப்பாக இருக்காது. நகைச்சுவையாக மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கும். உங்களுடைய மனதில் உருவாகும் வார்த்தைகள் மட்டுமே உங்களுக்கான ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கும். பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள். இனி பிறக்கவே போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். 1000 பேர் 1000 பேசுவார்கள். அந்த 1000த்திற்கும் பதில் சொல்ல வேண்டி ஆரம்பித்தால் ஆயுளே போதாது. உறுதியான மனிதருக்கு தோல்வி என்பது எதுவும் இல்லை. போகும் பாதையில் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் கற்றுக்கொள்ள பாடங்கள் நிறையவே உள்ளன. எவ்வளவு அற்புதமான அன்பும் ஒரு நாள் தோற்று போகும், உண்மை இல்லாதவரை நேசித்தால். நிலவுக்கும் ஒரு நாள் விடுமுறை உண்டு. ஆனால் நம் நினைவுகளுக்கு என்றுமே விடுமுறை இல்லை. நம் ஒவ்வொருவரின் இதய துடிப்பையும் ஒவ்வொரு நிமிடமும் உணர்ந்துவிட்டால் நம் வாழ்வின் லட்சியத்தை உணர்ந்து விடலாம். உலக அதிசயங்களை எல்லாம் பிரம்மாண்டமாய் இருப்பவை மட்டுமே. ஏதோ ஒரு எண்ணத்தை நினைத்து கவலை கொள்ள முடியும் என்றால் ஏதோ ஒரு எண்ணங்களை கொண்டு மகிழ்ச்சியையும் அடைய முடியும். நமக்கு பிடித்தவர்கள்தான் நம்மை அதிகம் காயப்படுத்தி இருப்பார்கள். மற்றவர்கள் காயப்படுத்தும் அளவிற்கு நம் மனம் பலவீனமாக இருந்தால் நம்மால் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க முடியாது. போலியாகவும் பொய்யாகவும் பேசும் பல உறவுகளுக்கு இடையில் நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையின் குறிக்கோள்களை மட்டுமல்ல உறவுகளையும் ஜெயிக்க முடியும். பேசி பயனில்லை என்னும் பொழுது மௌனமே சிறந்தது. பேசியே அர்த்தமில்லை என்னும் பொழுது பிரிவே சிறந்தது. வெற்றி தாமதமாக வந்தாலும் அதுவும் தனி அழகுதான். அது உங்களை இன்னும் உறுதிப்படுத்தும்.
தற்பெருமை கொண்ட பலரின் வாழ்க்கை பயணங்கள் வெறும் தரிசு நிலத்தையே வருங்கால தலைமுறைக்கு சொத்தாக விட்டு செல்லும். அடுத்தவர் முதுகிலேறி சவாரி செய்யும் சிலர் தங்களுடைய சொந்த கால்களின் வலிமையை அறிவதே இல்லை. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்து விடுங்கள். இல்லை என்றால் இந்த உலகம் உங்களை புதைத்துவிடும். வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் வருங்காலம் தன்னால் மலரும். நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் உங்களுடைய வெற்றி இருக்கும் திசை தெரியாமல் காணாமல் போய்விடும். தன்னம்பிக்கை என்பது அடுத்தவர்கள் உங்கள் செயல்களை ஏற்றுக்கொள்வார்கள், விரும்புவார்கள் என்பதல்ல. அவர்கள் உங்களை வெறுத்தாலும் நீங்கள் இன்னும் நன்றாக இருக்கிறீர்கள் என்பதே தன்னம்பிக்கை. நம் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சிறிய மாற்றங்களும் நமது மிகப்பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். எளிதில் கிடைப்பது என்றுமே நிலைக்காது. என்றென்றும் எஞ்சி இருப்பது எளிதில் கிடைக்காது. உறவுகளும் வெற்றிகளும் கூட அப்படித்தான். ஒரு சிறு துளி தயக்கம் கூட இல்லாமல் உங்களுடைய செயல்களை தொடருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்தும் சரியான நேரத்தில் உங்களிடம் வரும். வெற்றி பெறும்போது வெற்றியை பெறுவது மட்டுமல்லாமல் எங்கே தோல்வி வரும் என்பதையும் தெரிந்தவனால் மட்டும்தான் வெற்றியை மட்டுமே அடைய முடியும். தோல்விகளை துரத்தி எறிய முடியும். மாற்றம் என்பது ஒரு சிறு எறும்புக்கு கூடத்தான் இருக்கும். மனிதர்களின் வாழ்வில் ஏற்படும் மாற்றத்திற்காக உங்களுடைய வெற்றி பாதையை மாற்றிக்கொள்ளாதீர்கள். மகிழ்ச்சி என்பது உங்களுடைய அணுகுமுறையை பொறுத்தது, உங்களின் இருப்பிடத்தை பொறுத்ததல்ல. உங்களது பலவீனத்தை உணரும் போதுதான் நீங்கள் இன்னும் வலிமையுள்ளவராக மாற வேண்டும். எதிரி இல்லை என்றால் நீ இன்னும் இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்று அர்த்தம். அனுபவம் இருந்தால்தான் என்ன செய்ய முடியும் என்பது எல்லாவற்றிற்கும் பொருந்தும். முதன் முதலில் தொடங்குவதும் தன்னம்பிக்கை சம்பந்தப்பட்டது. எப்போதுமே நம்பிக்கையின் திறவுகோல் தன்னம்பிக்கையே. மனதில் உறுதி இருந்தால் வாழ்க்கையும் கோபுரமாக உயரும். முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் செய்த பயிற்சியின் பலனும் அதன் மதிப்பும் என்றுமே குறையாது. விழுந்தால் எழுவேன் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். வாழ்க்கை என்னும் ஏணியில் யாரையும் நம்பி ஏறிவிடக்கூடாது. வாய்ப்புகள் நம்மை கடந்து சென்றாலும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து முயற்சியுடன் பின்தொடர்ந்தால்தான் நாம் விரும்பியபடியே திரும்பி நம்மை பார்க்கும். உன்னையே நீ நம்பு, ஒரு நாள் உயர்வு நிச்சயம் வந்துதான் தீரும். உழைப்பே உயர்வு. வியர்வை துளியை அதிகப்படுத்தினால் வெகு விரைவில் வெற்றி வந்தடையும். உங்களது இலக்கை ஒரே இரவில் அடைந்துவிட முடியாது. ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய இலக்கு உங்களை வந்து சேரும். வெற்றியின் முதல் படி. உங்களை கட்டுப்படுத்தும் ஆயுதம் உங்கள் மனமாக இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே நீங்கள்தான் உங்கள் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். பழிவாங்குபவன் பலவீனமானவன், மன்னிப்பவன் சக்தி வாய்ந்தவன், புறக்கணிப்பவன் புத்திசாலி. பொறுமையாய் இருங்கள். நீங்கள் சாதிக்க நினைப்பது பெரிய விஷயங்களாக இருந்தாலும் நேரம் எடுக்கும். ஒருபோதும் கைவிடாதீர்கள். பொறுமையாய் இருங்கள். மிக பெரிய வெற்றி என்றாலும் நிச்சயம் உங்களை வந்து சேரும். விடாமுயற்சியுடன் நீங்கள் இருந்தால் மட்டுமே. நம் அனைவருக்குமே நேரம் குறைவாகவே உள்ளது. அடுத்தவரை பற்றி நினைத்தும் அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்றும் நம்முடைய நேரங்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். விடாமுயற்சியை விட வெற்றிக்கு மிகவும் தேவையானது பொறுமையுடன் காத்திருப்பது. உன்னால் முடியாது என்று உலகமே சொன்னாலும் அத்தனை ஊரும் காதை பொத்திக்கொள்ளும் அளவிற்கு கத்தி சொல், நான் ஜெயிப்பேன் என்று.
ஏனென்றால் அவர்கள் காதை பொத்திக்கொள்ளும் அளவிற்கு நீ கத்தி சொன்னதே உன்னுடைய வெற்றிதான். உனக்கான வெற்றிகள் உன்னை சுற்றிதான் இருக்கிறது. வேறு எங்கும் தேடி செல்லாதே. உனக்குள் தேடிப்பார், உன்னை சுற்றி தேடிப்பார். அதற்கான வாய்ப்புகள் கொட்டி கிடப்பதை நீயே உணர்வாய். வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் முயற்சி செய்வதற்கான வாய்ப்பு எல்லோருக்குமே கிடைக்கும். மண்ணிற்குள் புதைத்து வைத்த விதைதான் வானுயர மரங்களாக வளர்ந்து நிற்கிறது. இப்பொழுது உன்னை புதைத்து விட்டார்கள் என்று கலங்காமல் எப்படி முளைப்பது, எப்படி வளர்வது, எப்படி உயர்வதென்று கவனம் செலுத்து. எல்லோரும் விழுந்தவர்கள்தான். நீ அதே இடத்தில் இருப்பவனா அல்லது எழுந்து உயர்ந்தவனா என்று உன்னிடம் நீயே கேள்வி கேட்டுக்கொள். உன்னை வளர்த்துவிட உனக்காக உன்னை சுற்றி இருப்பவர்கள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்று காத்திருக்காதே. இன்னும் உன்னை உதைக்காமல் இருப்பதே பெரிய காரியம். நினைவில் கொள். உனக்கான சந்தர்ப்பங்களை நீயே உருவாக்கிக் கொள். உனக்கான வெற்றியை நீயே தேடி செல். போர்க்களம் சென்று போர் புரிந்து நாட்டை வென்ற காலம் இப்பொழுது இல்லை. உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் போர் செய்து உனக்கான வெற்றியை நீதான் தேடி பிடிக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு பிடித்ததை செய்து அதில் வெற்றி வந்தால் அது உன்னுடையது அல்ல. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை தெரிந்து எப்படி செய்ய வேண்டும் என்று புரிந்து செயல்படு. வெற்றி உன்னுடையதாகும். உன்னை தூற்ற 1000 உறவுகள் இருக்கிறது என்று கவலை கொள்ளாதே. உன் வெற்றியை பாராட்ட பல லட்சக்கணக்கான உறவுகள் உன்னிடம் சேர்ந்து கொள்ளும். இந்த நொடி நீ வெற்றியை பற்றி யோசிக்கிறாயா, தோல்வியை பற்றி யோசிக்கிறாயா என்று கவனம் செலுத்து. ஏனென்றால் இந்த நொடி எண்ணம்தான் நாளை உனக்கு என்னவாக போகிறது என்று தெரியும். மிக பெரிய தொகை செலவு செய்துதான் தானம் செய்ய வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. ஒரு சிறு அரிசியை கீழே தூக்கி எறிந்தால் கூட அது 100 எறும்புகளுக்கு உணவாகும். முதலிடத்தில் வெற்றி பெற்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு மரியாதை செலுத்துவார்கள். ஆனால் தோற்றால் உன்னை நீயே கவனிக்க வேண்டிய தருணம். உனக்கு நீயே மரியாதை செலுத்த வேண்டிய தருணம். வெற்றி பெற 1000 வழிகள் உண்டு. ஆனால் கற்றுக்கொள்ள தோல்வி மட்டுமே ஒரே வழி. உண்மையில் தோல்வி என்பது அவ்வளவு கசப்பான விஷயம் அல்ல. அதிலிருந்து கற்றுக்கொண்டால் தான் வெற்றியை ருசிக்க முடியும். நீ வெற்றியை அடையும் வரை வெற்றி பெறப் போகிறேன் என்று யாரிடமும் சொல்லாதே. அந்த நொடி கூட உன்னை இழுத்து கீழே தள்ள 1000 உறவுகள் உன்னை சுற்றி காத்திருக்கிறது. பல நேரங்களில் உறவுகள்தான் துரோகிகளாய் இருக்கிறது. அவர்கள் முன் சிரித்த முகத்தோடு நீ நிற்பதுதான் உன் முதல் வெற்றி. உன் உணர்வுகளை கிரகித்துக் கொள்ள நீரினால் முடியும். உன் முயற்சிகளை இயற்கையோடு சேர்ந்து செய். உன் வெற்றியை இயற்கை தேடி தரும். இயற்கைக்கு எதிராக நீ செய்யும் தொழிலில் தோல்விதான் கிடைக்கும். இயற்கையோடு இணைந்து செயல்பட்டால் இயற்கையே உனக்கு வெற்றியை தேடிக் கொண்டு வந்து உன்னிடம் சேர்க்கும். ஏனென்றால் நீயும் இயற்கைதான் என்பதை மறந்து விடாதே. பிறப்பும் இறப்பும் எப்பொழுது என்று தெரியாத வரைதான் வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானதாக நகர்கிறது. உன்னுடைய வெற்றியும் தோல்வியும் எப்பொழுது என்று தெரியாத வரைதான் உன் பயணத்தில் முயற்சிகள் மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். வெற்றிக்குத்தான் எல்லை உண்டு, தோல்விக்கு எல்லைகளே இல்லை. உன் முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருந்தால் தோல்விகளை கடந்து வெற்றிகளை குவித்து கொண்டே இருக்கலாம். தேவையான இடங்களில் மட்டும்தான் நெருப்பை பயன்படுத்த முடிகிறது. உன்னுடைய திறமைகளும் அதுபோலத்தான். உன் கனவு வாழ்க்கையின் லட்சியமாக இருக்கலாம். ஆனால் உன் தூக்கத்தால் அந்த கனவு கலைந்துவிடக்கூடாது. தோற்றாலும் கம்பீரமாய் நடைபோடு. உன்னை சுற்றி இருப்பவன் இவன் தோற்றானா வெற்றி பெற்றானா என்ற குழப்பத்தோடே உன்னை பார்க்கட்டும். உண்மையில் தோல்வி என்பது சுருண்டு விழுவதில்தான் இருக்கிறது. அடுத்த நிமிடமே நீ எழுந்து நின்றுவிட்டால் அதுவே உன் முதல் வெற்றி. சித்திரையில் குளிரையும் மார்கழியில் சூரியனையும் தேடுவது போல வெற்றியில் தோல்வியையும் தோல்வியில் வெற்றியையும் தேடி அலைந்து கொண்டிருப்பதுதான் மனிதனின் சாதாரண மனம். இந்த நொடி விழுந்து விட்டேன் என்று கலங்காதே. இப்பொழுது உயரத்தில் இருப்பவர்கள் அனைவருமே பல முறை விழுந்தவர்கள்தான். உன் வாழ்வில் நீ சாதிக்க உனக்கு யாரேனும் நம்பிக்கை தர வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருக்கும் தன்னம்பிக்கைதான் முதல் நம்பிக்கை.